இப்ப நம்ம என்ன பார்த்து வந்தோம்னா, இந்த பிரேஸ் த லார்ட் வாழ்த்து என்பது எப்படி பயனற்றதாக இருக்கிறது, பயனற்ற செயலாக இருக்கிறது என்று நாம் இப்ப பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது என்ன பார்த்தோம் என்றால், இந்த நற்கருணைக்கு எதிரான நம்பிக்கை உடைய குருக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இதை கிறிஸ்தவ ஒன்றிப்பு என்ற பெயரில் நியாயப்படுத்த பார்க்கிறார்கள். நியாயப்படுத்துதல்னா என்னன்னா, இது பயனற்ற இருளின் செயல் என்பது குற்றம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதுனால, இல்ல இல்ல நாங்க வந்து கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கு முயற்சி பண்றதுனால இது பயனற்ற செயல்னு நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா, நாற்பத்தஞ்சு வருஷமா உன்கிட்ட இது இருக்கு, எது இருக்கு, அந்த இயக்கம் இருக்கிறது, பிரேஸ் த லார்ட் சொல்லிட்டு இருக்கீங்க. நாற்பத்தஞ்சு வருஷத்துல நாற்பத்தஞ்சு பேராவது வந்திருக்கிறாங்களா? இத்தனை கோடி மக்கள் பிரேஸ் த லார்ட் சொல்லி ஒருவரும் வரவில்லை. அப்புறம் எப்படி அது பயனுள்ளதுன்னு சொல்ல முடியும்? ஆனால் அந்த கணக்கெடுத்து பார்க்க வேண்டும். அந்த கணக்கெடுத்து என்ன எப்படி பார்க்கலாம் என்றால், ஒவ்வொரு பங்கு தந்தையும் அவருடைய பங்கில் எத்தனை நபர்கள் வேறு சபையிலிருந்து பிரேஸ் த லார்ட் என்ற வார்த்தையினாலோ அல்லது அருங்கொடை இயக்கத்தின் அல்ல பாடல் பாடுவதனாலோ எத்தனை நபர்கள் அங்கே இருந்து விட்டு விட்டு இங்கே வந்து நம்முடைய நற்கருணையை நம்பியவர்களாக மாறியிருக்கிறார்கள். அந்த நபர்களுடைய எண்ணிக்கையை உடனடியாக எழுதி அந்தந்த ஆயர்களிடம் அனுப்ப வேண்டும். அப்ப ஆயர்கள் அந்த கணக்கெடுத்து பார்க்கணும், உண்மையிலே இது வந்து பயனுள்ளதாக இருக்கிறதா, ஃப்ரூட்ஃபுல்லா அன்ஃப்ரூட்ஃபுல்லா என்று பார்க்க வேண்டும். அப்படி எடுத்து கணக்கு பார்த்தோம்னா அப்ப இவங்க உண்மையிலேயே அவர்களெல்லாம் இங்கிலீஷ்ல சொல்ல போனா gathered in a common celebration of the Eucharist, அதாவது விசி டூ, அதாவது வத்திக்கான் கவுன்சில், இரண்டாம் வத்திக்கான் கவுன்சில்ல you are என்ற ஒரு ஏடு இருக்கிறது. அதுல நாலாவது பத்தியில் சொல்லப்பட்டதுதான் இந்த இடம். எல்லா all Christians should be gathered in a common celebration of the Eucharist சொல்கிறதல்ல, அது போன்று எத்தனை நபர்கள் அங்கிருந்து இங்கே நம் நற்கருணையை தேடி வந்திருக்கிறார்கள் என்ற கணக்கு எடுக்கப்பட்டு ஆயர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதில் ஏதேனும் பலன் இருக்கிறது என்று ஆக்கப்பூர்வமான ஒரு செய்தி வந்தால் அதன் பிறகு வேண்டுமானால் இவர்கள் இதனால் கிறிஸ்துவ ஒன்றிப்பு ஏற்படுகிறது என்று இவர்கள் கூறலாம். அதாவது என்ன செய்யணும்னா, இந்த இந்த நற்கருணைக்கு எதிரான குருக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த அந்த குருக்கள் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து இந்த பிரேசலாட் வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஏறக்குறைய நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. அப்ப இன்னைய டேட் வரையிலும் பார்க்க போனீங்கன்னா யாரும் வந்து நற்கருணை கொண்டாட்டத்தில் வேற சபையிலிருந்து வந்து நம்பிக்கையோடு கலந்து கொண்டதாக, அதுவும் பிரேசலாட் சொன்ன காரணத்தினால, வேற கல்யாணம் எல்லாம் பண்ணி வந்திருப்பாங்க, அதெல்லாம் கணக்கில் எடுக்கக்கூடாது. பிரேசலாடு எங்களை மாதிரியே நீங்களும் பிரேசலாட் சொல்றீங்க, எங்களை மாதிரியே நீங்களும் அருங்கொடை பாடல் பாடுறீங்க, அதனால் நான் அந்த சபையை விட்டு விட்டு இங்கே வந்து விட்டேன், இங்கே வந்து இங்கே உள்ள நற்கருணை கொண்டாட்டத்தில் நான் பங்கெடுக்கிறேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எத்தனை பேர் எடுத்து இருக்கிறார்கள்? நற்கருணைக்காக வந்தவர்கள் எத்தனை நபர்கள்? இல்ல. இப்ப நாற்பத்தஞ்சு வருஷங்கிறது என்னன்னா ஒரு தலைமுறைன்னு கணக்கெடுக்கிறாங்க பைபிள்ல. பைபிள்ல வரிசையா மேரியுடைய அந்த பரம்பரையை சொல்லி வரும்போது நாற்பது பரம்பரை சொல்லி வருவார்கள் அல்லவா? அப்போ ஒவ்வொரு இதுக்கும் நாற்பது வருஷம்னு கணக்கு பண்ணி தான் இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு என்ற ஒரு கணக்கு எடுக்கப்படுகிறது. அதன்படி பார்க்கும் பொழுது நாற்பத்தைந்து ஆண்டுகள் என்பது ஒரு தலைமுறையை முழுமையாக இதில் ஈடுபட்டு வருகிறது பிரேசலாட்ல. இப்போ ஒரு தலைமுறை ஈடுபட்டும் ஒருவரும் அல்லன்னா அப்ப அந்த பிரேசலாடு வந்து பயனற்றது தானே. அப்ப இந்த பிரேசலாடும் பயனற்றது. அது எதனால் சொல்லப்படுகிறது என்றால் அருங்கொடை இயக்கத்தினால் சொல்லப்படுவதால் அந்த அருங்கொடை இயக்கமும் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இருந்தாலும் பயனற்ற செயலாக மாறிவிடுகிறது. எபேசியர் அஞ்சு பதினொன்னு படி.